இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இஸ்ரேல் ஈரான் மோதல் உலகளவில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து நாம் பேச உள்ளோம். நம்மோடு பன்னாட்டு உறவுகள் பேராசிரியர் முனைவர் திரு ஆர் சுப்பிரமணியன் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே யுக்ரைன் ரஷ்யா, அதே போன்று இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு போர் தொடர்ச்சியாக ஆண்டு கணக்கில் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழலில் கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் ஈரானோடு ஒரு பெரிய தாக்குதலில் ஈடுபட்டிருக்கு. ஈரானும் பதிலடி தாக்குதல் நடத்தி வருகிறது. நேற்றைய தினம் ஏமனும் இந்த போரில் வந்து கலந்திருக்காங்க. ஈரானுக்கு ஆதரவாக அவங்களும் இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு போர் பதற்ற சூழல் ஏற்பட்டக்கூடிய இந்த விளைவுகள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பெருமளவு பாதிக்கும் என்ற போதும் உலகளவில் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஈரான் பல நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியா போன்றவருக்கு கச்சா எண்ணெய் வழங்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. ஏற்கனவே ஒரே நாளில் 9% அளவுக்கு நம்ம கச்சா எண்ணெய் விலை அதிகரித்ததை பார்க்க முடியுது. இன்னும் பல தாக்கங்கள் என்ன ஏற்பட போகிறது, இதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம்.
கண்டிப்பாங்க. இந்த ரெண்டு நாடுகளும் ஒரு உச்சக்கட்ட போரை நோக்கி நகர்றது தெளிவாகவே தெரியுது. ஏன்னா இது வந்து சாதாரண தாக்குதல் இல்லை, இஸ்ரேல் நடத்திய தாக்குதல். வழக்கம் போல் சின்ன சின்ன ட்ரோன் அனுப்பி சின்ன சின்ன மிசைல்ஸை அவங்களோட முக்கியமான பகுதிகளை மட்டும் தாக்கிட்டு வரதில்லை. ஹார்ட் ஆஃப் ஈரான் உள்ளே போய்ட்டு அவங்க தாக்கியிருக்காங்க. இப்போது அவங்களோட மினிஸ்ட்ரி இன்ஃப்ரா இதை கூட தாக்கியிருக்காங்க, ஹெட் குவார்ட்டர்ஸ் வேறு தாக்கியிருக்காங்க. இது ரொம்பவே பெரிய ஒரு நகர்வை நோக்கி போய்கிட்டு இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் சொன்ன மாதிரி 9% கச்சா எண்ணெயோட விலை உயர்வு ஏற்பட்டிருக்கு. ஈரான் வந்து ஒரு போரை வந்து இன்னும் பெரிதாக்க விரும்பினா, இல்லை இஸ்ரேல் போரை இன்னும் பெரிதாக்க விரும்பினா, இந்த ரெண்டு நாடுகளும் போரை பெரிதாக்க விரும்பினா, இப்போ ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் இருக்குது. இந்த இடத்த வந்து ஈரான் வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த எண்ணெய், இந்த கச்சா எண்ணெய் வெளியே போகிறது, மற்ற நாடுகளுக்கு போகிறதுலாம் கண்டிப்பாக நிச்சயமாக பாதிக்கப்படும். இதில் வந்து முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, கச்சா எண்ணெய் விளைவு இப்போ 75 78 US டாலர்ஸில் வந்து நிற்குதுன்னா, வித்தின் வீக்ஸ் இந்த மாதிரியான போர்கள் வந்து ஒரு பலமான ஒரு கட்டத்தை நோக்கி நகரும் போது வித்தின் வீக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 to 150 US டாலர்ஸும் தாண்டி போகவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ கண்டிப்பாக இரட்டிப்பாகிற அந்த அந்த கட்டத்தை நோக்கி தான் நகர்ற மாதிரி தெரியுது.
இரட்டிப்பாகும்.
ஏன்னா போர் வந்து இப்போது இஸ்ரேல் கொடுத்த எச்சரிக்கை, ஈவன் ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கை பார்த்திங்கனாலும் இது வந்து ஒரு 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 தொடக்கம்தான். தொடக்கத்தில் நடந்த அட்டாக் இந்த மாதிரி இருக்குது, இதை விட கடுமையான அட்டாக் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது மூவிங் த லான்ஸ் இந்த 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 வார்த்தையை தான் இஸ்ரேலில் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி என்னென்னா மொத்தமாக தொடச்சி எடுக்கணும், இதுதான் அவங்களோட அவங்களோட முக்கியமான திட்டமாக இருக்குது.
அந்த வகையில் பார்க்கும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினுடைய ஒரு ஐநா வந்து அமைதி நிலைநாட்டணும் இருக்கும்பொழுது அமெரிக்கா வந்து வீட்டோவை பயன்படுத்தி அதை தடுக்குது. இந்த இடங்கள்லையும் இப்போ வரைக்கும் அமைதியாக தான் இருக்காங்க. அமெரிக்கா மீது ஏதேனும் தாக்குதல் ஏற்பட்டால், இல்லை அமெரிக்கா மீது ஏதாவது தாக்குதல் ஏற்பட்டால் நிச்சயமாக நாங்கள் வந்து கடும் விளைவை வந்து ஏற்படுத்துவோம் அப்படின்றத ட்ரம்ப் சொல்கிறாரு. இப்படி இருக்க சூழல் வந்து உலகளவில் ஒரு வர்த்தக பாதிப்பு ஏற்படிய ஒரு இடத்தையும் நம்ம பார்க்க முடியுது இல்லையா?
நிச்சயமாங்க. ஏன்னா இந்த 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 போர் வந்து இந்த ரெண்டு நாடுகளுக்குள்ளார முடிகிற மாதிரி தெரியல. ஏன்னா இது ஆல்ரெடி இஸ்ரேல் பார்த்திங்கன்னா அவங்க எப்படி அமெரிக்காவை உள்ளே இழுக்கலான்றதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் இந்த போரில் அவங்கள உள்ளே இழுக்கணும். ஏன்னா இஸ்ரேலோட முக்கியமான நோக்கமே இந்த பிராந்தியத்தில் அவங்களுக்கு உண்டான எதிரி நாடுகள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதில் முக்கியமானது ஈரான். இதுக்கு முன்னால் 2002லேயே யூஎஸ் காங்கிரஸில் நெத்தன்யாகு பேசும்போது சொல்லியிருந்தார், ஈராக்கில் வந்து இவங்க இன்வேட் பண்ணணும், யூஎஸ் இன்வேட் பண்ணால் தான் இந்த பிராந்தியத்தில் ஒரு அமைதி நிலவும்னாங்க. ஆனால் 20 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிலைமையில் ஈராக் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதே மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்போ அமெரிக்கா கிட்ட இஸ்ரேலுக்கு இருக்குது. இதில் எப்படியாவது அவங்க உள்ளே கொண்டு வரணும். அப்போது ஈரான் வந்து ஒரு சின்ன ஒரு தாக்குதல் அமெரிக்கா கூட நடத்தினாலும் அமெரிக்கா போருக்குள்ளே இறங்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு அமெரிக்கா இறங்கணுன்ற நிர்பந்தம் இல்லை. ஏன்னா உள்ள மக்கள் வந்து அமெரிக்காவில் வந்து மக்கள் அதை விரும்பலை. அமெரிக்கா இந்த போரில் இறங்குறத அமெரிக்க மக்கள் விரும்பலை. ஆனால் இஸ்ரேல் வந்து ரொம்ப இதில் வந்து ரொம்ப முனைப்பாக இருக்காங்க, அமெரிக்காவை இதை உள்ளே கொண்டு வந்துடணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் இப்போ இஸ்ரேலுக்கு இப்போ சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக பேசின ஃப்ரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் கூட இந்த காசாவில் நடந்த தாக்குதலுக்காக இஸ்ரேலுக்கு எதிராக பேசுகிற நாடுகள் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. ஸோ இது என்ன காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா
அந்த இஸ்ரேல் சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லும்போது இப்போ ஈரானுக்கு வளைகுடா நாடுகள்லாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இது இன்னும் பெரிய ஒரு தாக்குதல் வரும் இல்லையா?
கண்டிப்பாக அது நிச்சயமாக அதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற இதே கூட்டணி, இந்த அலையன்ஸ் இப்படியே நிலச்சி நிற்கணும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் வந்து இந்த மிடில் ஈஸ்ட் ரீஜனில் வெஸ்ட் ஏஷியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அது மாறிக்கிட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் ஒரு நாடு தான் இஸ்ரேலை வந்து ஒரு கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது, கட்டுப்படுத்துகிற மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிற நாடு. இப்போ இதுவும் கம்ப்ளீட்டாக அடித்து எடுத்துட்டாங்கன்னா இப்போ வளைகுடா நாடுகளிலே கொஞ்சம் இஸ்ரேல் கூட கொஞ்சம் இணக்கமாக இப்போ போய்கிட்டு இருக்காங்க. UAE, Saudi Arabia இவங்களாம் கூட இருக்காங்க ஓரளவுக்கு. ரொம்ப பெரிய ஒரு விரோதம் பாராட்டலனாலும் பட் அந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் இருக்காங்க. பட் இந்த போர் வந்து ரொம்ப முனைப்பாக போனாங்கன்னா இஸ்ரேல் வந்து ஒட்டுமொத்தமாக ஈரானோட அழிவுக்கு வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளும் உள்ளே எடுத்து கொண்டு போனாங்கன்னா இது வந்து அந்த பேலன்ஸ் ஆஃப் பவரை வந்து இது வந்து இங்கே அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வளைகுடா நாடுகளே கூட ஈரானுக்கு ஆதரவாக செயல்படுற வாய்ப்புகள் கூட அதிகமாகவே தான் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே அரபு நாடுகளெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்கிற இந்த வளைகுடா நாடுகளில் பல இடங்களில் இருக்கிற அமெரிக்க ஃபோர்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட ட்ரூப்ஸ் எல்லாம், அது எல்லாமே அவங்க மண்ணுலேருந்து ஈரானுக்கு எதிராக ஆப்ரேட் ஆகிறது அவங்க விரும்ப மாட்டாங்கிறத அவங்க தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா அரபு நாடுகள், வளைகுடா நாடுகள் இவங்க எல்லாமே வந்து ஈரானுக்கு ஒரு ஆதரவான போக்கை அவங்க வந்து இப்போ சவுதி அரேபியா மாதிரியான நாடுகளெல்லாம் ஈரானை வந்து ஒரு எதிரி நாடுன்னு சொல்லனாலும் பட் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இஸ்லாமிக் நேஷன்ஸ் வந்து ஈரானோட இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்ற ஒரு கண்ணோட்டம் இருந்தாலும் இது இந்த மாதிரியான தாக்குதல் ஈரானை ஒட்டுமொத்தமாக அந்த இன்ஃப்ளூயன்ஸாக அந்த அந்த இன்ஃப்ளூயன்ஷியல் பொசிஷன்லேருந்து வீக்கன் பண்ணுறதை வந்து அவங்க வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு தான் தோணுதுங்க.
ஒரு இனம் ரீதியாக அவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும்.
ஆமாம், அதுலேயே அது ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்குது. இது வந்து யார், நான் இந்த உலகத்தோட தலைவர் யாருன்னு பார்க்கும்போது சவுதி அரேபியாவா ஈரானான்னு பார்க்கும்போது அந்த போட்டி இருக்குது. பட் அந்த போட்டியை தாண்டி இப்போ இஸ்ரேல் வந்து ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன் வரத்தை வந்து அரபு நாடுகள் நிச்சயம் விரும்ப மாட்டாங்க. ஹமாஸ் வரைக்கும் ஓகேங்க, அந்த பகுதியில் மட்டும் ஓகே ஓகே நீ இதுக்குள்ளார தான் நீ ஆப்ரேட் ஆகிட்டு இருக்க, அதனால ஓகே அப்படின்ற மாதிரி அவங்க அமைதியாக இருக்காங்க. பட் இதை தாண்டி வெளியே வந்து ஈரான் வரைக்கும் போயிட்டு இந்த மாதிரியான ஒரு அழிவை ஏற்படுத்தும் போது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இஸ்ரேல் வந்து அவங்களோட மோட்டிவ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கட்டமும் மாறிக்கிட்டு போயிட்டே இருக்குது. அவங்களோட எல்லையை விரிவுபடுத்துறதுலே பார்க்குறாங்க. இருக்கிற பலஸ்தீனியர்களை விரட்டிட்டு அந்த வெஸ்ட் பேங்காக இருக்கட்டும் காசாவாக இருக்கட்டும் அங்கேயே கூட இப்போ அவங்க வந்து பரவிக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அந்த கிரேட்டர் இஸ்ரேல் என்ற கான்செப்ட் வந்து அவங்களோட வலதுசாரிகளை ரொம்பவே அதிக ஒரு முனைப்பில் இருக்காங்க. வலதுசாரிகள் கிரேட்டர் இஸ்ரேல், அகண்ட இஸ்ரேல் என்ற ஒரு இது அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Lebanon, Jordan, Iraq, even part of Saudi Arabia வரைக்கும் கூட போகுது. அது ரொம்ப ப்ராமினெண்ட்டாக உங்களுக்கு தெரியாதுங்க. பட் அது வந்து அந்த வலதுசாரிகள் எண்ணத்தில் எப்போவுமே அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நமக்காக ஒதுக்கப்பட்ட அந்த நிலம், அந்த கிவன் லேண்ட் வந்து நமக்கு வந்து அது கிரேட்டர் இஸ்ரேல். அப்போ உங்களுக்கு வந்து அந்த பயம் இருக்கலாம் இல்லைங்களா? எதிர்காலத்தில் இஸ்ரேல் எப்படி ஒன்றாலும் போகலாம், அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்தாங்கன்னா எதை ஒன்றாலும் செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது இஸ்ரேலை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரத்தை வந்து தான் அரபு நாடுகள் விரும்புவாங்க.
அதே வேளையில் ஒரு போர் சூழல் ஏற்படும் பொழுது வான்பரப்புகள் மூடப்படுவதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க,
இந்த வான்பரப்புகள் மூடப்படும் போது ஒரு பயணிகளாக இருக்கட்டும் அல்லது வர்த்தகம் சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அது பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு இப்போ வான்பரப்புகள் மூடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் நமக்கான ஒரு இந்தியாவுக்கே அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுதுன்னு நம்ம பார்க்க முடியும் இல்லையா?
கண்டிப்பாங்க. இப்போயே கூட பார்த்தீங்கன்னா ஏர் இண்டியா ஃப்ளைட்லாம் ஒரு 3 மணி நேரம் வானத்தில் வட்டை அடிச்சுட்டு திரும்ப வந்துட்டாங்க மும்பை லேருந்து கிளம்புன ஃப்ளைட்டே பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளைட்லாம் வந்து சுற்றி சுற்றி போகிறாங்க. ஸோ இதனால் எந்த அளவுக்கு வந்து இது வந்து அந்த போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து வந்து பாதிக்குது, இதனால் பல வர்த்தகங்கள் பாதிக்கப்படுது, இதனால் அந்த அந்த விலை அதோட அந்த காஸ்ட் இருக்குது பார்த்திங்கன்னா அது ரொம்பவே அதிகமாகிட்டே இருக்குது. நிச்சயமாக அது உலக அளவில் இந்த பிராந்தியத்தில் நடக்கிற அந்த கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ், வான்வழியில் நடக்கிற கமர்ஷியல் அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் நிச்சயமாக இது ஒரு பெரிய பாதிப்பு தான் ஏற்படுத்தும்.
அதே வேளையில் நம்ம பார்க்கும்பொழுது இப்போ ஒரு ஈரானில் பாதிக்கப்படுறாங்களோ இல்லை இஸ்ரேலில் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவுவதற்காக செல்லக்கூடிய ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா காசால போகணும்னு நினச்சோம் கிரேட்டர் தன்பர்க்கை நிப்பாட்டுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படும் பொழுது இதே மாதிரியான ஒரு சூழல் ஒவ்வொரு பகுதிகளையும் ஒவ்வொரு பிராந்தியத்திலையும் உணவு பற்றாக்குறை ஏற்படுத்தினால் இதனுடைய தாக்கத்தை நம்ம எப்படி உலகளவில் உணர முடியும் சார்?
இல்லை, போரில் முக்கியமாக பாதிக்கப்படுறது சாதாரண மக்கள் தான். இது வந்து சிறிய தாக்குதலாக தான் இருந்தாலும் சரி, பெரிய தாக்குதலாக தான் இருந்தாலும் சரி, இந்த ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸை இது நிச்சயமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்குது. அதில் இஸ்ரேலோட தாக்குதல் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சிவிலியன்ஸ் இருக்கிற ஏரியாவை அதிகமாகவே அவங்க தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட முக்கியமான நோக்கம் வந்து அந்த பயத்தை உருவாக்கணும் மக்கள் மத்தியிலன்றது ரொம்ப தெளிவாக இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி காசா பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவங்களே ஏற்படுத்தியிருக்காங்க. அமெரிக்காவோட சேர்ந்து இவங்களே ஒரு நெட்வொர்க்கை ஏற்படுத்தி நாங்கள் ஹியூமானிட்டேரியன் அசிஸ்டன்ட் நாங்கள் தரோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் ஒழுங்காக சென்றடைய மாட்டேங்குது. இன்றைக்கி இருக்கிற பெரிய பிரச்சனை மக்கள் வந்து அங்கே பட்டினியில் தண்ணி கூட இல்லாமல் வாடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய அளவு தாக்கத்தில் அந்த ஒரு சிறிய பகுதியில் ஏற்படுத்தியிருக்கு. அப்போ ஈரான் போன்ற பகுதியில் வந்து இவங்களோட இந்த ப்ரிசிஷன் அட்டாக்லாம் பார்த்தீங்கன்னா, இது ப்ரிசிஷன் அட்டாக் வந்து அதில் ரொம்பவே ரொம்பவே இந்த துல்லிய தாக்குதல் நடத்துறதுல வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ரொம்பவே அதில் ஒரு அட்வான்ஸ் நிலைமையில் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அவங்க தாக்குதல் பார்த்தீங்கன்னா மக்கள் இருக்கிற பகுதியில தான் நடக்குது. அப்போ மக்கள் இந்த அச்சத்தால் இந்த இன்டர்னல் டிஸ்பிளேஸ்மெண்ட் நடக்கக்கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் வந்து பெரிய தாக்குதல் மக்கள் ரொம்ப ஒரு இன்னலுக்கு உள்ளாகிற வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது.
அதே வேளையில் இந்த போர் பதற்றம் அதிகமாகக்கூடிய சூழலில் ஈரான் வந்து அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு அபாயமும் ஏற்பட்டிருக்கு.
ஆமாங்க,
அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதே போல் இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்களை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், இரண்டுமே வந்து ஒரு பெரிய உலகளவு அச்சத்தை தான் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அதை நம்ம எப்படி இவங்க எதிர்கொள்ள போகிறாங்க?
ஆமாம். ஈரானோட முக்கியமான நோக்கமே, அவங்களோட முக்கியமான நோக்கம் வந்து ஒன்று, அந்த அணு ஆயுதத்தை ஈரான் உருவாக்காமல் தடுக்கிறது முக்கியமான ஒரு நோக்கம். அடுத்து அங்கே வந்து ஒரு ரெஜிம் சேஞ்ச் நடக்கும், ஒரு சேஞ்சஸ் இந்த ரெஜிம் மனதளவில் அவங்களுக்கு வந்து ஓகே நாங்கள் இதை கொண்டு வரோம், இந்த டீலை நாங்கள் இறங்குறோம், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் ரெஜிம் இல்லாமல் ஒட்டுமொத்த ரெஜிமே சேஞ்ச் ஆகணுன்றதுல அவங்க ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. ஈரானில் வந்து ரெஜிம் சேஞ்ச் ஆகணும். அங்கே வந்து இப்போ 79ல் வந்து அங்கே ரெவல்யூஷன் நடந்துட்டு புது ஆட்சி வந்த போல் இப்போ அதை கவிழ்த்துட்டு வேறு ஒரு ஆட்சி அங்கே வரணும், மக்கள் வந்து அதை தூண்டணும், மக்கள் மூலமாக அது நடக்கணுன்றதை அவங்க எதிர்பார்க்குறாங்க. பட் அது வந்து இப்போ நடக்குமான்னு தெரியல. மக்கள் எல்லாம் ரொம்ப ஒன்றிணைஞ்சிருக்காங்க. நீங்கள் சொன்ன அந்த அணு ஆயுத பயன்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் 2006லேயே பார்த்தீங்கன்னாலும் அப்போ இருந்த ரிப்பப்ளிக்கன் கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டக்ஸ்நெட்டுன்ற அந்த மால்வேரை வந்து அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் வச்சு அதில் பெரிய பிரச்சனையை உண்டாக்குனாங்க. அது ஈரானால் கண்டு கூட பிடிக்க முடியல. இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து அந்த அணு ஆயுத உற்பத்தியை தடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் அப்பத்துலேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கண்டுபிடிச்ச போது தான் தெரிஞ்சு இதுக்கு பின்னால் இருக்கிறது நிச்சயமாக இஸ்ரேலும் அமெரிக்கான்றது தான் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் நிறைய சாங்ஷன்ஸ்லாம் போட்டு ஒரு வழியாக ஒரு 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 டீலுக்கு வந்தாங்க. டீலுக்கு வந்ததையும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் 2018 வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தது அமெரிக்கா தான். இது வந்து அமெரிக்காவுக்கு வந்து இது ஒரு பேட் டீல்னு சொன்னார் அவர். இது வந்து அமெரிக்காவுக்கு எந்த விதமான ஒரு அனுகூலமும் இதில் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு இப்போ மறுபடியும் ட்ரம்ப் வந்த காலகட்டத்தில் அடுத்து ஒரு டீலை போடலாம்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஏன்னா அவங்களுக்கு தெளிவாக தெரியுது, இவங்க நெத்தன்யாகு வந்து பார்த்தீங்கன்னா 20-30 வருஷமாக இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கார். இவங்களுக்கு அணு ஆயுதம் கிடச்சிருச்சு, வந்துருச்சு, இன்னும் சில நாளில் சில வாரங்களில் உற்பத்தி பண்ணிடுவாங்க, வெப்பன் அவங்களுக்கு கையில் வந்துடுன்ற அந்த பயத்தை கலப்புறதை வந்து நெத்தன்யாகு ரொம்ப வருஷமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பல தசாப்தங்களாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது அந்த மாதிரியான ஒரு இதுவை வந்து நம்ம பார்க்க முடியல ஈரான் சைட்லேருந்து. இப்போ தான் ஈரான் வந்து அந்த என்ரிச்மெண்ட் வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி IAEA ஒரு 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 அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 60% என்ரிச்மெண்ட் அந்த செறிவூட்டப்பட்ட நிலையில். அப்போது இதை வச்சு அவங்களால பாம் உற்பத்தி பண்ண முடியுமா? ஒரு நியூக்ளியர் பாம் உற்பத்தி பண்ண முடியுமா? முடியும். அது ஒரு க்ரூடு லெவலாக தான் இருக்கும்.
ஆனால் அது இஸ்ரேலுக்கு அதுவே போதும் தான். இஸ்ரேலை தாக்கிறதுக்கு அந்த லெவலில் தான் போதும். பட் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிரேடு வெப்பனை உருவாக்கணும்னா நீங்கள் வந்து 90% அதை செறிவூட்டணும். அந்த என்ரிச்மெண்ட் வந்து 90% இருக்கிறப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு 408 கிலோகிராம் 65% செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் அவங்கக்கிட்ட இருக்குங்க. அதை வச்சு அவங்களால ஒரு 10 வெப்பனை உருவாக்க முடியும்னு சொல்கிறாங்க. பட் அது ஒரு க்ரூடு வெப்பனாக தான் இருக்க முடியும்னு சொல்ல முடியும். ஆனால் அவங்களுக்கு இன்னும் ஒரு சில வாரங்கள் கிடைத்தா அதை வந்து அவங்க வந்து 90% அதை செறிவூட்ட முடியும். அதை வச்சு அவங்களால தேவையான அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் 33.5 கிலோ இந்த செறிவூட்டப்பட்ட 65% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வந்து அவங்க உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஈரான். ஸோ இது ஒரு பெரிய ஒரு த்ரெட்டாக அவங்க பார்க்குறாங்க நிச்சயமாக. ஆனால் இது வரைக்கும் அவங்களுக்கு அணு ஆயுதம் இன்னும் உற்பத்தி பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். இது இன்னும் கிளியராக இல்லை. அதே சமயம் இஸ்ரேல்கிட்டையும் அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க வச்சிருக்க பாலிசி பார்த்தீங்கன்னா நெய்தர் கன்ஃபார்ம் நார் டினைன்ற ஒரு பாலிசி வச்சுருக்காங்க. நாங்கள் இருக்குன்னு சொல்ல மாட்டோம், இல்லைன்னு சொல்ல மாட்டோன்றது. ஸோ ரெண்டு பக்கமும் அணு ஆயுதம் இருக்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு பெரிய ஒரு எஸ்கலேஷன் கொண்டு போயிட்டு அணு ஆயுத போருக்கு வித்துடுமான்னு அந்த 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 கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இது ஒரு பெரிய த்ரெட்டு தான். உலக அளவில் உலக நாடுகள் இது ஒரு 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 அச்சத்தோடு தான் நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பாக இப்போ ஒரு உலக நாடுகளே அமைதியை நோக்கி போய் கொண்டிருக்க வேளையில் இப்படி சில நாடுகளுடைய இந்த போர் பதற்ற சூழல் என்பது நிச்சயமாக உலக நாடுகளை பாதிக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இதை கணக்கில் கொண்டு அந்தந்த நாடுகளும் ஐநாவும் இதற்கு ஒரு சீரிய முயற்சி எடுக்கணும், மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்குது. அரங்கிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.